இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. ஆனால் இன்று காபாவினுடைய திசையை துல்லியமாக கணிக்கக்கூடிய டெக்னாலஜி வந்துருச்சு. அந்த காலத்துல சஹாபாக்களுடைய காலத்துல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்துல இந்த டெக்னாலஜி இல்லை என்றாலும் கூட அந்த மக்காவில் இருப்பவர்களுக்கு, அதாவது மக்காவில் இருப்பவர்கள் அந்த ஹரம் ஷரீஃப்ல காபாவிற்குள் இருப்பவர்கள் அவர்களுடைய அந்த கிப்லா என்பது காபாவை நேரடியாக பார்ப்பது. காபாவை சுத்தி இருக்கிறாங்களா இல்லையா? இப்ப ஹரம் ஷரீஃபுக்கு போறாங்க, தவாப்பு செய்யறாங்க, தொழுவுறாங்க. அப்ப ஹரம் ஷரீஃபில் இருப்பவர்களுக்கு கிப்லா என்பது என்னது? காபாவை நேரடியாக பார்ப்பது. அப்ப தக்பீர் தஹ்ரீமா அவர்கள் கட்டுகின்ற பொழுது காபாவை அங்க வந்து திசை தேவையில்லை. காபாவிற்கு அருகில் இருப்பவர்கள், காபாவை கண்கூடாக பார்ப்பவர்கள், அப்ப அவர்களுக்கு கிப்லா என்பது காபாவை கண்கூடாக நேரடியாக பார்ப்பதுதான் கிப்லா. சுத்தி தொழுவாங்க. சரி, ஹரம் ஷரீஃபிலேயே கொஞ்சம் தள்ளி இருக்கிறான், ஹரம் ஷரீஃப் தெரியாம இருக்குது, காபா அது கட்டிடங்கள் மறைந்திருக்கிறது, அவர்களால் கண்கூடாக பார்க்க முடியவில்லை என்று சொன்னால் அவர்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், அப்ப காபா இங்கே இருக்கிறது என்று மனதில் நினைத்துக் கொண்டு கண்கூடாக பார்ப்பதை போன்று அந்த காபாவினுடைய திசையை நோக்கி தொழுவார்கள். இது இரண்டாவது கட்டம். மூன்றாவது கட்டம் என்ன அப்படின்னா, காபாவிற்கு வெகு தொலையில் இருக்கக்கூடியவர்கள் வேறு வேறு நாடுகளில், வேறு வேறு பகுதிகளில், அப்ப உலகத்தினுடைய பல திசைகளில் இருக்கக்கூடிய அப்ப இவர்கள் எப்படி காபாவை முன்னோக்கிறது அப்படின்னா, இவர்கள் ஐனுல் கிப்லா, அந்த ஐனுல் காபா, அதாவது காபாவையே நேரடியாக முன்னோக்க முடியாது. அப்ப இவர்கள் ஒரு திசையை உத்தேசிக்கிறான். நாம இருக்கக்கூடிய பகுதியிலிருந்து காபா எந்த திசையை நோக்கி இருக்கிறது என்று ஆரம்ப காலத்துல அதாவது உத்தேசித்தார்கள். ஆனா இப்போ வந்து அப்படி கிடையாது. இன்னைக்கு செல்போன்ல எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா காபாவினுடைய திசையை காட்டும் கருவி கூட துல்லியமாக காட்டுகிறது. இப்ப ஆரம்பத்துல மேற்கு திசையில தான் காபா இருக்குது அப்படின்னு பள்ளிவாசல்ல கட்டுனா மெஹராபுகளை அமைத்தார்கள். இது நம்ம வந்து குறை சொல்ல முடியாது, அது அந்த காலம். அதை வந்து நம்ம தப்புன்னு சொல்ல முடியாது, அதை மாத்தி அமைக்கணும்னு சொல்ல முடியாது. அந்த நிலையிலே இருப்பவர்கள் தொடரலாம். ஆனா இன்னைக்கு பள்ளிவாசல்ல புது பள்ளிவாசல் நாம் கட்டுகின்ற பொழுது நாம என்ன செய்யறோம்? முதன் முதலாக அந்த மெஹராப் அமைக்கின்ற பொழுது காபாவினுடைய திசையை பார்க்கிறோம். இப்போ துல்லியமாக காட்டக்கூடிய கருவிகள் வந்துவிட்டது. காபாவினுடைய திசையை துல்லியமாக அறிவிக்கக்கூடிய நிபுணர்கள் இருக்கிறார்கள். அப்ப உத்தேசித்தார்கள். இப்ப அப்ப உத்தேசம்லாம் கிடையாது. இப்போ எப்படி துல்லியம் அப்படின்னா, நம்ம கம்புக்கடையில இருக்கிறோம். கம்புக்கடையில இந்த பள்ளிவாசல் இருந்து நாம துல்லியமாக ஒரு நேர்கோடு காபா எங்கே இருக்கிறது என்று ஒரு நேர்கோடு போட்டோம்னா இந்த கோடு என்பது நேர காபாவில போய் முடியும். அந்த அளவுக்கு துல்லியமாக தெரியக்கூடிய டெக்னாலஜி இன்று வந்துருச்சு. அந்த காலத்துல அந்த டெக்னாலஜி கிடையாது. அந்த காலத்துல அந்த முசல்லா வெளிநாட்டுக்கு போய் அந்த ஹஜ் உம்ரா செல்லக்கூடியவர்கள் முசல்லா கொண்டு வருவாங்க. அந்த முசல்லாவுல திசை காட்டும் கருவி இருக்கும். அந்த திசை காட்டும் கருவியை வச்சு அப்ப காபா இப்படி, அதாவது நம்ம பகுதியில மேற்குல தான் இருக்குது, இருந்தாலும் கூட துல்லியமாக மேற்கா அல்லது வட மேற்கா, இதுதான் பிரச்சனை. நீங்க உங்க செல்போன்ல இந்த காபாவை திசை காட்டும் கருவி ஒரு ஆப், இந்த நீங்க ஆப்பை ஏத்தி நீங்க பார்த்தீங்க அப்படின்னா நேரா மேற்காக இருக்காது, கொஞ்சம் கோணிப்பை வடமேற்காக இருக்கும். நல்லா கவனிச்சு பாருங்க. இப்ப நம்ம பள்ளிவாசல் புதுப்பித்த பொழுது அது திசை காட்டும் கருவியை வைத்து, நிபுணர்களை வைத்து நாம் கிபுலாவினுடைய திசையை நாம் துல்லியமாக நாம் தெரிந்த பொழுது, அதாவது நேர மேற்கு கிடையாது, வடமேற்கு. இப்ப கூட முசல்லா இது சஃப்ல கூட நேரா கோடு போட்டிருப்பாங்க. அதாவது வடமேற்கு, மேற்கு பகுதினா நேராக மேற்கு இல்ல, கொஞ்சம் வடக்க நோக்கி நிற்கிறது. அப்ப இது வடமேற்கு பகுதி. அப்ப ஆரம்பத்துல நாம நேரா மேற்க வச்சுதானே தொழுதோம். நம்ம தொழுகை பாத்தில் ஆகிருமா, தொழுகை கூடாதானா? அதெல்லாம் கிடையவே கிடையாது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஒமா கானல்லாஹு லியுதிஅ ஈமானக்கும். சஹாபாக்கள் கேட்டாங்க, அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, நாம ஆரம்பத்துல பைத்துல் முகத்தஸை நோக்கி தொழுதோம். அப்ப பைத்துல் முகத்தஸை நோக்கி தொழுத நமது தோழர்கள் அவர்கள் இறந்து விட்டார்கள் அல்லது போர்க்களத்தில் ஷஹீதாகி விட்டார்கள். அவர்கள் எப்படி தொழுதாங்கன்னா இந்த காபாவை நோக்கி தொழலைய, இந்த காபாவினுடைய திசையை நோக்கி தொழாமல் பைத்துல் முகத்தஸை நோக்கி தொழுதிருக்கிறாங்களே, அப்ப இவர்களுடைய தொழுகைகள் ஏற்றுக்கொள்ளப்படுமா, பாழாகி விடுமா என்று சஹாபாக்கள் கேட்ட பொழுது அல்லாஹ் அவனுடைய தொடரிலேயே எழுதிவிட்டான், அறிவித்து விட்டான். ஒமா கானல்லாஹு லியுதிஅ ஈமானக்கும். அதற்கு பதிலாக அல்லாஹ் சொல்லுகின்ற பொழுது, அப்ப ஹரம் ஷரீஃபை நோக்கி தொழாதவர்கள் அந்த பைத்துல் முகத்தஸை நோக்கி தொழுத நிலையில் வஃபாத்தானவர்கள், அப்ப இந்த திசை வருவதற்கு முன்னால் தொழுது போர்க்களத்தில் மாண்டு போனவர்கள், வீரமரணம் அடைந்தவர்கள், அவர்களுடைய ஈமானை, அவர்களுடைய அமலை, அவர்களுடைய தொழுகையை அல்லாஹ் பால்படுத்த மாட்டான், வீணாக்க மாட்டான் என்று எல்லாம் அல்ல அல்லாஹ் அல் குர்ஆனிலே அந்த வசனத்திலேயே இறக்கி வைத்து விடுகிறான். அப்ப நாம ஒரேடியாக மேற்கு திசையில இது வரைக்கும் நமது பள்ளிவாசல் புதுப்பிப்பதற்கு முன்னால் நாம தொழுவ தொழுகைகள் ஏற்றுக்கொள்ளப்படுமா, பாத்திலாகிருமா அப்படின்னா ஏற்றுக்கொள்ளப்படும். இப்ப திசை காட்டும் கருவியை வச்சிருக்கிறோம். வச்சு துல்லியமாக காபாவினுடைய திசையை நாம் பார்க்கின்ற பொழுது ஒரேடியாக மேற்கில்லாமல் வடமேற்காக காட்டுகின்ற பொழுது இப்படியும் தொழலாம். கண்ணியமிக்கவர்களே, நாம தொழுகை பொறுத்து திசையை பொறுத்து மிக முக்கியமானது. ஏன் அப்படின்னா, ஒருத்தர் வேண்டும் என்றே காபாவினுடைய திசையை நோக்கி அவர் தொழாமல் வேண்டுமென்றே கிழக்க நோக்கி தொழுகிறார் நம்ம பகுதியில, அல்லது வடக்கு நோக்கி தொழுகிறாரு, தெற்க நோக்கி தொழுகிறாரு அப்படின்னா இவருடைய தொழுகை என்னது? இவருடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது. அப்ப இவருடைய தொழுகை பாத்திலாகிவிடும். அப்ப துல்லியமாக திசை காட்டும் கருவியின் மூலமாக நாம் தொழுகின்ற பொழுது எந்த திசையில் நாம் நிற்கிறோமோ, வடமேற்கு அப்படின்னா அதாவது முகத்தை அங்கேயும் திருப்பிக்கிடலாம். நல்லா கவனிச்சுக்கிடணும். அதாவது முகம் என்பது கிபிலாவினுடைய திசை நோக்கி காபாவை நோக்கி இருக்க வேண்டும் என்று அவசியம் இல்லை. ஏன்னா முகத்தை என்ன செய்யறோம்னா சலாமுக்கு வலது பக்கம் திருப்புறோம், சலாமுக்கு இடது பக்கம் திருப்புறோம். முகம் கிடையாது நோக்கம். நாம நிற்கின்ற பொழுது நமது நெஞ்சு பகுதி இருக்கா இல்லையா? நெஞ்சு பகுதி என்பது கிபிலாவை நோக்கி கரெக்டாக இருக்க வேண்டும். கொஞ்சம் நாம மேற்க நோக்கி சாஞ்சாலும் பரவாயில்லை, கொஞ்சம் வடக்க நோக்கி சாஞ்சாலும் பரவாயில்லை, கொஞ்சம் திரும்புதல். இப்ப ஆரம்பத்துல நம்ம ஒரே மேற்க நோக்கி அது தப்பு கிடையாது. அத கொஞ்சம் நாம திரும்பி நின்னா தப்பு கிடையாது. ஆனால் அந்த திரும்புதல் அதிகமாகி விட்டால், இப்ப மேற்க நோக்கி இருக்கணும், அப்படி லேசா வடக்க நோக்கி ரொம்ப சாஞ்சிட்டோம், தெற்க நோக்கி ரொம்ப சாஞ்சிட்டோம், கிழக்க நோக்கி ரொம்ப சாஞ்சிட்டோம், அப்படி நாம தொழுதால் அந்த தொழுகை என்ன செய்யாது? ஏற்றுக்கொள்ளப்படாது. அப்ப பெண்களும் நம்ம வீட்டுல இருக்கிறோம், நம்ம வீட்டுல திசை காட்டு கருவி இருக்கிறது. இப்ப செல்போன், அதுல நீங்க இந்த ஒரு ஆப்பை நீங்க பயன்படுத்திக்கிடலாம். காபா எந்த திசையில் இருக்கிறது என்று நீங்கள் துல்லியமாக தெரிந்து கொண்டு நீங்க வச்சீங்கன்னா ஒரேடியா நேராக மேற்கு பகுதியை 100க்கு 100% காட்டாது. 90% மேற்கு பகுதியையும் மீதி 10% வடக்கு பகுதியை, அதாவது இதுக்கு வடமேற்கு பகுதியை உங்களுக்கு காட்டுகிறது. அப்ப இப்படித்தான் தொழ வேண்டும். அதாவது நாம தெரிஞ்ச பிறகு தப்பு செய்யக்கூடாது. இந்த கிப்லாவினுடைய இந்த திசை என்பது யாருக்கு வந்து சலுகை அப்படின்னா, இஸ்லாம் ஒரு 2-3 சாராரை சொல்லி காட்டுகிறது. அதாவது பயணத்துல இருக்கிறார். இப்போ பயணத்துல இருப்பவர், அதாவது பயணத்தில் இருப்பவர் ஃபர்லை தொழுவதாக இருந்தால் அவர் வாகனத்திலிருந்து இறங்கி கிப்லாவினுடைய திசையை ஆய்ந்து ஆராய்ந்து, அல்லது தெரியவில்லை என்று சொன்னால் தெரிந்தவர்களிடம் கேட்டு கிப்லாவை நோக்கி அவர் தொழ வேண்டும். நல்லா ஆய்ந்து தொழ வேண்டும். இப்போ வந்து தொழுகையில அவர் கிப்லாவினுடைய திசையில அவர் நல்லா ஆய்ந்து முடிந்த பிறகு தவறு என்று தெரிந்து விட்டால் அதற்கு அல்லாஹ்விடத்துல மன்னிப்பு இருக்கிறது. ஆனால் தொழும் பொழுது அவருக்கு தெரிகிறது, தொழுகையில 4 ரக்காத்து 2 ரக்காத்து, அப்ப ஆய்வு செஞ்சுதான் கிப்லா அப்படின்னு தொழுகிறாரு. அதுக்கப்புறம் அவருக்கு தெரியுது இது கிப்லா இல்ல, இன்னும் கொஞ்சம் திரும்பணும் அப்படின்னு தெருவுறாரு. அப்படின்னா அந்த தொழுகையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்றுக்கொள்வார். 4 ரக்காத்துல முதல் ரக்காத்துல ஒரு திசையில நிற்கிறார், ரெண்டாவது ரக்காத்துல அவருக்கு என்ன வருது, இது கிப்லாவுடைய திசை இல்ல, நம்ம மாத்தி தொழுகிறோம். ரெண்டாவது ரக்காத்துல ரெண்டாவது திசை, மூணாவது ரக்காத்துல மூணாவது திசை, நாலாவது ரக்காத்துல சொல்றாரு இந்த 3 திசையும் கிடையாது, வேறு திசை தான், நாலாவது திசை தான் கிப்லா அப்படின்னு ஒரே தொழுகையில 4 ரக்காத்துல 4 திசையை நோக்கி தொழுது முடிச்சார்னா இந்த தொழுகை கூடிவிடும், தப்பு கிடையாது. அப்ப யாருக்கு தொழுக கூடாது அப்படின்னா திசை ஆய்வே செய்யல, திசை ஆய்வு செய்யும் விஷயத்தில் அவர் இறங்கவே இல்லை, சும்மா வேண்டுமென்றே ஒரு திசையை நோக்கி தொழுன்னு தொழுகிறார். தொழுது முடிச்ச பிறகு பார்த்தா இது கிப்லாவுடைய திசை இல்லை என்று அவருக்கு தெரிந்தால் அந்த தொழுகை என்ன ஆயிரும், அந்த தொழுகை பாத்திலாகிவிடும், திரும்ப அவர் தொழணும். அப்ப இஸ்லாம் யாருக்கு சலுகை கொடுத்திருக்குது அப்படின்னா, பயணத்துல போறாங்க, வாகனத்துல பயணிக்கிறாங்க, இந்த நஃபிலு தொழுகிறாங்க இல்லையா, நஃபிலு சுன்னத் தொழுகிறாங்களா இல்லையா? அப்ப பயணத்துல ட்ரெயின்ல போறோம், கப்பல்ல போறோம், அல்லது விமானத்துல போறோம், சுன்னத்தான தொழுகையை தொழுகின்ற பொழுது அப்ப என்ன தேவையில்லை, அப்ப அவருக்கு சலுகை. அப்போ அவர் வந்து கிப்லாவை முன்னோக்கலாம். கிப்லாவை முன்னோக்குவதில் அவர் தாழ்த்தினாலும் கூட அவர் மீது குற்றம் கிடையாது, அவருடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படும்.
ரெண்டாவது யார் அப்படின்னா நோயாளியா இருக்கிறார். வீட்டுல நோயாளியா இருந்தாலும் தொழுகை நீங்காது. தொழுகை நின்று தொழ வேண்டும், அமர்ந்து தொழ வேண்டும், படுத்து தொழ வேண்டும். அதுவும் முடியாத பட்சத்தில் சமிக்கையாக தொழ வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லுகிறது. நம்ம வீட்டுல வயசானவங்க இருக்கிறாங்க, அவங்க எப்படி நோயாளியா இருக்கிறாங்க, படுத்த படுக்கையா இருக்கிறாங்க. அப்ப அவர்களால் கிப்லாவை முன்னோக்க முடியல. கிப்லாவை முன்னோக்குனா அப்படியே சாயுது, உடம்பு சாயுது. அப்ப இவர்கள் வயதானவர்கள், நோயாளிகள். அப்ப இவர்களுக்கு சலுகை. இவர்கள் 100க்கு 100% கிப்லாவை பின்பற்றி தொழ வேண்டிய அவசியம் இல்லை. அந்த நோயாளிகளுக்கு, முடியாதவர்களுக்கு அவங்க படுக்கிறாங்க, அப்படி திரும்புறாங்க, இப்படி திரும்புறாங்க அப்படின்னா அவர்கள் எந்த திசையில் தொழுதாலும் அவர்களுடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படும். மூன்றாவது யார் அப்படின்னா போர்க்களத்துல அச்சமுள்ள சூழ்நிலையில எதிரிகளால் நமக்கு அச்சம் வருகிறது என்ற சமயத்தில் அவர் தொழணும், அல்லது வக்து முடிஞ்சிடும். அப்ப இந்த சமயத்துல அவர் ஆய்வுலாம் செய்ய முடியாது. அப்ப இந்த சமயத்துல அவர் உத்தேசித்து இதுதான் கிபிலா அப்படின்னு தொழுகிறாரு. அது கிபிலாவாக இல்லாமல் இருந்தாலும் கூட அச்சமுள்ள சூழ்நிலையில் போர்க்களத்தில் அவர் திசையை மாற்றி தொழுதாலும் அவருக்கு மன்னிப்பு வழங்கப்படும், அவருடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படும். இந்த மூன்று சாராருக்குத்தான் கிபிலாவை மாற்றுவதற்கு, கிபிலா அல்லாத பகுதியில் தொழுவதற்கு அனுமதி. மற்ற யாருக்கும் என்ன கிடையாது, அனுமதி கிடையவே கிடையாது. அப்ப தாய்மார்கள் என்ன செய்யறீங்க? நீங்க வீட்டுல தொழுவுறீங்க. இப்போ நவீன டெக்னாலஜி வந்துருச்சு, துல்லியமாக கிபிலாவினுடைய திசையை காட்டும் கருவி வந்துருச்சு. அப்ப நீங்க என்ன செய்யறீங்க? அப்ப வீட்டுல உங்களுக்கு உண்டான அந்த அறைகள்ல நீங்கள் தொழுகின்ற பொழுது அந்த நீங்க செல்போன்ல வச்சு பார்க்கலாம், ஆனா திசை காட்டும், துல்லியமாக திசை காட்டும் கருவி வச்சு பார்க்கலாம், எப்படி காட்டுது என்று நீங்கள் கரெக்டாக அளந்து உங்களுடைய வீடுகள்ல அந்த சஃப்பை அமைத்துக் கொண்டு நீங்கள் அப்படியே தொழுதால் ஏற்றமானது, சிறப்பானது. இதுதான் இஸ்லாம் சொல்லுகிறார். கொஞ்சம் திரும்பினால் கூட பரவாயில்லை, ஓவரா திரும்பிடக்கூடாது. இப்ப வடமேற்கு காட்டுது அப்படின்னா கரெக்டா அந்த கோணல லேசா வச்சு சப்ப அமைச்சு வீட்டுல தொழுதுக்கிடலாம். ஒரேடியா நீங்க வடமேற்குல இருந்து நேரடியாக வடக்கு பகுதியில நீங்க தொழுதா தொழுகையே கூடாது. கொஞ்சம் சாயலாம் திரும்பலாம். இதுதான் இஸ்லாத்தின் அனுமதியை தவிர, ஆனால் நெஞ்சம் என்பது, நெஞ்ச பகுதி என்பது காபாவினுடைய திசையை நோக்கி கரெக்டாக இருக்க வேண்டாம். முகம் அங்க சாஞ்சாலும் பரவாயில்லை, இங்க சாஞ்சாலும் பரவாயில்லை. இதைதான் இஸ்லாம் சொல்லி காட்டுகிறது. இதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, நமது தொழுகையை போன்று தொழுதவர், நமது கிப்லாவை முன்னோக்கியவர், நம்மை போன்று குர்பானி கொடுப்பவர், இவர்தான் முஸ்லிம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. நமக்கென்று திசை, உலக முஸ்லிம்களுக்கென்று ஒரே திசை, அது கிப்லா திசை. நாடு நாடுகளுக்கு மாறுபடும். ஆனால் திசை என்பது கிப்லாவை முன்னோக்கித்தான் தொழ வேண்டாம். இதைத்தான் இஸ்லாம் சொல்லி காட்டுகிறது. அப்ப காபாவில் இருப்பவர்கள் நேரடியாக அவர்களுக்கு திசை காபாவை கண்கூடாக பார்ப்பது.
அல்லது காபாவிற்கு அருகாமையில் இருப்பவர்கள் கண்கூடாக பார்ப்பது போன்று காபாவை நோக்கி தொழுவது. மற்ற நாடுகளில் இருப்பவர்கள் காபாவினுடைய திசையை நோக்கி, இதைத்தான் அல்லாஹ் சொல்றான், ஃபவல்லி வஜ்ஹக ஷத்ரல் மஸ்ஜிதில் ஹராம், ஹரம் ஷரீஃபினுடைய அந்த திசையை நோக்கி உமது முகத்தை திருப்புகிறார்கள். இப்போ அந்த திசையை நோக்கி உத்தேசமாகத்தான் ஆரம்பத்துல திருப்ப முடிந்தது. இப்போ துல்லியமாக கூட திருப்பக்கூடிய அளவுக்கு கண்டுபிடிப்புகள் வந்துவிட்டது, நிபுணர்கள் வந்து விட்டார்கள். எனவே இந்த விஷயத்துல நாம என்னது அஜாக்கிரதையா இருக்கக்கூடாது. வேண்டும் என்றே செஞ்சா தப்பாயிடும். நாம ஏன் இப்படி தொழணும் அப்படின்னு காபா துல்லியமாக தெரிந்து நாம வேண்டும் என்று நாம் திரும்பி தொழுதால் அது பாவம், அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது. அப்ப கிபிலா என்பது மிக முக்கியமானது. ஏன் முக்கியமானதுன்னா, இதுதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமுடைய கிபிலா. காபா இருக்கு பாத்தீங்களா இல்லையா? காபா என்பது யாருடைய கிபிலா? நம்ம கிபிலா மாத்திரமல்ல, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் முன்னோக்கிய அந்த திசை என்பது என்னது? அதான் காபா, அதான் கிபிலா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னோக்கிய திசை அதான் கிபிலா, அதான் காபா, அதான் நமக்கும். ஒரே ஒரு விஷயம், ஒரு ஹதீஸ்ல வருகிறது, அகமதுல பதிவு செய்யப்பட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, யூதர்கள் இந்த சமுதாயத்தை பார்த்து, முஸ்லிம்களை பார்த்து எந்த அளவுக்கு பொறாமைப்பட்டார்கள் என்று சொன்னால், இந்த மூன்று விஷயங்களில் பட்ட பொறாமை வேற எந்த விஷயங்களிலும் படவே இல்லையா. எத்தனை விஷயம்? மூன்று விஷயங்கள். யூதர்கள் இஸ்லாமியர்களை பார்த்து பொறாமைப்பட்டார்களாம். அதாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய திசையாக இருக்கக்கூடிய பைத்துல் முகத்தஸை நோக்கி தொழுது வந்த காலமெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசித்தார்கள் யூதர்கள். ஆனா இவங்க திரும்பின உடனே வெறுக்க ஆரம்பிச்சுட்டான். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, அந்த மூன்று விஷயங்கள். ஒண்ணு என்ன அப்படின்னா, எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த சமுதாயத்திற்கு நேரான ஒரு திசையை காட்டியிருக்கிறான், ஹரம் ஷரீஃபை காட்டியிருக்கிறான், ஒரு கிப்லாவை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த சமுதாயத்திற்கு அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறான். வேறு யாருக்கும் இப்படிப்பட்ட ஒரு ஏற்பாடு கிடையாது. இது ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம், இந்த சமுதாயத்திற்கு, என் சமுதாயத்திற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் வெள்ளிக்கிழமையை கொடுத்திருக்கிறான். வேறு யாருக்குமே இந்த வெள்ளிக்கிழமை சிறப்பு வேறு யாருக்குமே கொடுக்கப்படவில்லை. இது நமக்கு கொடுக்கப்பட்டதினால் இதை கண்டு அதிகமாக யூதர்கள் பொறாமைப்பட்டார்கள். மூன்றாவது என்ன அப்படின்னா, தொழுகையில ஃபாத்திஹா முடிஞ்ச பிறகு வலத்தாலீன் அப்படின்னு சொல்லி முடிச்ச பிறகு ஆமீன் என்று சொல்வோமா இல்லையா? சப்தமிட்டு சொல்லப்படுகிறது, மெதுவாக சொல்லப்படுகிறது. இந்த ஆமீன் என்ற இந்த வார்த்தை வேற எந்த சமுதாயத்திற்கும் வழங்கப்படவில்லை. இதை கண்டு யூதர்கள் பொறாமைப்பட்டதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸ்ல தெரிவிப்பாங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்று சொன்னால் தொழுகையினுடைய மிக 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 முக்கியமான ஒரு ஷர்த்து, தொழுகையினுடைய ஒரு ருக்குனு, வாஜிப், அதாவது ஃபர்லுன்னு சொல்லப்படுகிறது. ஒழுவை மாதிரி கிபிலாவும் என்னது, உது இல்லாம தொழுக கூடாது. அது தொழுகையினுடைய மிக மிக முக்கியமான ஷரத்து. அதே போன்று அதற்கு நிகரானது என்னது, தொழுகை நேரம் வந்திருப்பது கிபிலா திசை. அது வந்து மிக முக்கியமானது. கிபிலா விஷயத்துல நீங்க அஜாக்கிரதையாக இருந்தால் உங்களுடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது. எனவே நாம் கிபிலாவுடைய விஷயத்துல துல்லியமாக கண்டு நாம் நமது வீடுகளில் கிபிலாவை அமைத்து அல்லாஹுவை அழகிய முறையில் தொழுவதற்கு வல்ல இறைவன் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.